நீங்க பார்ப்போம்.
நீங்க இருங்க.
பொறுப்பாளர் 5 பேர்.
ஏற்கனவே 2 பேருக்கு கொடுக்கும், 3 பேருக்கு தான்.
இல்லை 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 இல்லை, இது பொறுப்பாளர்கள் வந்து
இந்த மாசத்துலேருந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம்.
ரைட் ரைட், சரி, அப்படியே உட்காருங்க பார்ப்போம் பொறுப்பாளர்கள். சரி பிரதர், இங்கிட்டு போங்க, அப்படியே எடுங்க. அன்பானவர்களே, இந்த அரிசியை வழங்குவதற்கு சகோதரர் இமானுவேல், இமானுவேல் வெளிச்சம் அந்த அளவுக்கு இல்லையா?
இல்லையா, நமக்கு இருள தெரியும்.
இமானுவேல் சகோதரர் இமானுவேல் குடும்பத்திலிருந்து உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அவங்க பணத்தை கொடுத்து உங்களுக்காக அவர்கள்
உங்கள் ஃபோன் அது
அவர்கள் பணத்தை கொடுத்து இந்த அரிசியை வாங்குவதற்கு சகோதரன் இமானுவேல், மரியா, தம்பி ஜெரால்ட் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள். தம்பி ஜெரால்ட்டுக்கு எங்களது அன்பின் நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த தம்பி டாக்டருக்கு படிக்காரு. டாக்டருக்கு படிக்கிற தம்பிக்கு தொடர்ந்து உன்னுடைய டாக்டர் படிப்பு ஆசீர்வாதமாக இருக்கும்படிக்கு உதவும் கரங்கள் சார்பில், அந்த அம்மாமார் சார்பில் நாங்கள் உனக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அங்கே சொல்லுங்க, எல்லாம் நன்றியை சொல்லுங்க. தம்பி, நீங்க டாக்டர் பதவிக்கு டாக்டராய் அநேகருக்கு நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். சகோதரன் இமானுவேல், ஆமென், மனுவேல் ஐயா அவர்களுக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மனுவேல் ஐயாவுக்கு, அருமையான அம்மா மரியாள் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த நாட்கள் அவங்க திருமண காரியத்திற்கும் மகனுடைய பிறந்த நாளுக்கும் ஆதிக்க பெரிய மக்களுக்கு நாங்கள் அரிசியை டொனேட் பண்றோம் என்று சொல்லி இந்த குடும்பம் அரிசியை டொனேட் பண்ணவங்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்து கடவுள் உங்களை அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி கோடா கோடியாய் சொல்லுங்க, கோடா கோடியாய், கோடா கோடியாய், கோடா கோடியாய் உங்களை கடவுள் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சரி, நம்ம வந்தவங்களுக்கெல்லாம் இப்ப என்ன பண்ண போறோம்? அரிசியை கொடுக்க போறோம். என்னத்தை கொடுக்க போறோம்? அரிசி. லைனா வந்துருந்தீங்களா? எப்படி பேர் பேர் கூட்டு கொடுக்க கொஞ்சம் நீங்க அந்த ஓரமா நின்னுக்கோங்க, இல்லைன்னா உள்ள வாங்க தம்பி, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
லைனா வாங்கிருங்க. பேர் நோட் பண்ணிட்டோங்க. ஏன்னா குழந்தை நீங்க முதல்ல வாங்கிட்டு இந்த சாப்பாடு பரிமாறுற பொறுப்பு நீங்க அதை பார்த்துங்க.
பேரை வாசிப்பாங்க அம்மா.
அப்புறம் அப்படியே உங்க வரிசையை வாங்கிட்டாங்கன்னா
இந்த பொறுப்பாளர்கள் தானே, பிள்ளையை கொண்டு உள்ள போய் படுக்க போட்டுடலாமா? ரைட்டு, படுக்க போட்டு வரீங்களா? அப்புறம் தான் உங்களுக்கு பொருள் கொடுக்க முடியும். ஃபேன் போட்டு.
சரி, தெரியுதா? தெரியுதா? ரைட். இப்போ நமக்கு லைவ் ப்ரோக்ராம்ல நாம இந்த அருமையான உதவும் கரங்கள் வாடிக்கையாளர் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பாம்பே பட்டணத்துல சகோதரன் மனுவேல் குடும்பத்திலிருந்து மரியாள், அருமையான ஜெரால்ட் மனுவேல் இவங்க அரிசியை கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி நீங்களும் அரிசியை வழங்கலாம், உங்களால் முடியும். ஒரு கிலோ இந்த பை வந்து 240 ரூபா மார்க்கெட்டில். நாம் இதை ஒரு கன்சல் ரேட்டில் போட்டு வாங்கி இந்த மக்களுக்கு கொடுக்குறோம். ஸோ அதனால் நீங்கள் டிராவல் பேர் எல்லாம் சேர்த்து 250 ரூபாயாய் நீங்கள் அனுப்பினால் இவர்களுக்கு ஒருவேளை உணவும் கொடுத்து அரிசியும் கொடுக்கலாம். ஆகவே கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி. இப்போ இவங்களுக்கு நாம என்ன பண்ண போறோம்னா இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ண போறோம். தொடர்ந்து இந்த டிஸ்ட்ரிபியூட் ஆனது தொடர்ந்து நடக்கட்டும். இவங்களுக்கு 365 நாள் சாப்பாடுக்கு நீங்கள் உதவி செய்யுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ அரிசியை கொடுக்கிறோம். தொடர்ந்து இவருடைய வாழ்க்கைக்கு தேவையான அடித்தள தேவைகளை நீங்கள் சந்திக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இவன் உதவும் கரங்கள் நிர்வாகிகள். நன்றி சார். இப்போ பேரை கூப்பிடுதீங்களா? வரிசையா தானே?
இதை நோட் பண்ணிக்கோங்க.
ரைட்டு.
அம்மா, இந்த அம்மா அப்பா இல்லாத பொண்ணோட பாட்டி, ஒரு பாட்டி வந்தீங்களா? அம்மா அப்பா இல்ல, நானே பேட்டியை பார்த்தேன்.
பாட்டி உங்க பேட்டி அவங்க கொண்டாங்க, பிள்ளைய கொண்டாங்க.
பாட்டி பேர் என்ன பெருமா?
துளசிமணி.
துளசி மணி.
ஆமாம்,
அவங்களுக்கு இந்த மாசத்துல இருந்து சப்போர்ட் இருக்கு.
சப்போர்ட் நம்ம கொடுக்குறோம். கவர் போட்டாச்சு.
அரிசியை கொடுத்துட்டு
அந்த 9 பேர் தனியாக வாங்க. பாட்டியம்மா வாங்க, வாங்க உள்ள நின்னுங்க.
துளசி மணியாமா?
இதை கரெக்டாக எடுக்கணும் தம்பி. நான் வரேன்.
ஐயோ எப்போ?
அங்கே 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 பிற பிற பேசுங்க.
சரி, வேற கொஞ்சம்.
இங்கே வாங்க, இங்கே தள்ளுங்க தள்ளுங்க. அருமையான துளசிமணி பாட்டிகிட்ட தான் இந்த பிள்ளை இருக்கு. அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லை, பாட்டி தான் கேர் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்காங்க. பாப்பாவை ஹாஸ்டலில் சேர்க்கணுன்னா பாட்டியை விட்டு போக மாட்டுக்கா. அதனால தான் நம்ம என்ன பண்ணலை, பாப்பாவை ஹாஸ்டலில் எடுக்கலை. அதனால பாட்டி கேராப்லேயே இருக்கட்டும், பாட்டி இந்த பிள்ளை வளர்ந்து வர வரைக்கும் உயிரோடு இருக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் இவர்களை வாழ்த்துகிறோம். இந்த மாதத்தில் இருந்து இவர் பாப்பாவுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோன்னா படிப்புக்கு நமது உதவும் கரங்கள் நிறுவனம் ஸ்பான்சர் செய்கிறது. பாப்பா உன் பேர் என்ன?
கலைச்செல்வி.
கலைச்செல்வி. எத்தனாம் கிளாஸ் படிக்கீங்க?
3.
3ஆம் கிளாஸ் படிக்கிறா. கலைச்செல்விக்கு நீங்கள் தொடர்ந்து நம்ம உதவி செய்யணும். நம்ம கொடுக்குற உதவி கம்மி தான், ஆனால் அவளுக்கு ஃபுல்லாக நீங்கள் பொறுப்படுத்தி இவளை நடத்தும்படிக்கு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பாட்டியம்மா, இந்த நாள்ல இருந்து உதவுங்கரங்கள் உங்களுக்காக என்ன பண்ணுது, பாப்பாவை தத்தெடுத்து படிப்புக்கு தேவையான உதவிகள், ஆகாரத்துக்கு தேவையான உதவிகளை செய்யும்படிக்கு நீங்கள் உதவுங்கரங்கள்ட்ட அந்த டிவியில் பேசுங்க, சொல்லுங்க.
ரொம்ப நன்றி சார். பேத்திக்கு
பேத்தி.
பேத்திமாருக்கு உதவி செய்யணும். அவங்களுக்கு சாப்பாட்டு, படிப்பு செலவுக்கு உதவி செய்யணும்.
உள்ள தள்ளி. உதவி செய்யணும். அவங்க சொல்றதே காது கேட்கல. பாட்டிக்கு நல்ல ஒரு பாட்டியுடைய பேத்திக்கு உதவி செய்யுங்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். நன்றி, நன்றி. போய் உட்காருங்க. இப்போ அரிசியை கொடுக்கும் நேரம். போங்க. சரி, இப்போ கமலா பேபி அம்மா, கமலா பாபி, பேபி, பேபி கமலா பாய். தலைகீழ மாத்திட்டேம்மா. அதுல இந்த சைடுல ஒரு போட்டோ வரும். போட்டோ வரலையா? விட்டுருங்க, விட்டுருங்க, வேற ஒண்ணும் அணைச்சிடாண்டா, விட்டுருங்க. ரைட். ஐயா, போய் போட்டோ எடுங்க.
ஐயா, போட்டோ.
நீங்க இந்த பக்கம் வந்து ஒரு ஒரு போட்டோ எடுத்தா போதும்னா. பிரதர், நீங்க இந்த பக்கம் வந்துருங்க. இந்த பக்கம் இருந்து கரெக்ட் பண்ணி எடுங்க. எடுக்க தெளிவா இருக்கா?
ஆ, தெளிவா இருக்கு.
இந்த பக்கம் நீங்க வாங்க. ரைட். இப்போ டீச்சர் அவர்கள் வாங்க. கையை தட்டுங்க. அங்க பாருங்க, இங்க வாங்க டீச்சர். போட்டோ தெரியுதாங்களா?
இங்க பாருங்க.
மேடம் தெரியுதாங்களா? ரைட். ரைட்.
ரைட்.
ஓகே.
அடுத்து அக்கா வாங்க.
ஜூலியட் அக்கா. வாங்க. ஜோரா கையை தட்டு நல்லா. ரைட். ஓகே தானா?
அடுத்து அன்னபூர்ணா அக்கா வாங்க.
அன்னபூர்ணா வாங்க. அடுத்து லேவி சார் அக்கா.
லேயா.
லேயா. முதல்ல அவங்க தலைமைத்துவத்துக்கு கொடுத்துட்டீங்கன்னா அவங்க போயிடுவாங்கல்ல.
நீங்க முன்னாடி தள்ளி வா அப்படின்னு.
போதுமா? நீங்க உள்ள தம்பி வாங்க.
இங்க பாருங்க அம்மா. சரி.
ரைட். நீங்க அஞ்சு பேரும் போயிருங்க.
ரெண்டாவது லைன் அப்படி வரிசையா வாங்க.
வாம்மா, பாட்டியம்மா.
இருங்க, இவங்க போய்க்கிறட்டும். கொஞ்சம் உட்காருங்க. கொஞ்சம் உட்காருங்கம்மா. இவங்க போய்க்கிறட்டும். சரி, இப்போ ஒவ்வொருத்தரா வரிசையா, வரிசையா வாங்க.
உட்காருங்க.
ஒவ்வொருத்தரா வாங்க.
பாருங்க, இங்க பாருங்க.
வரண்டி போயிடக்கூடாது, எல்லாம் உட்கார்ந்துருக்கணும்.
இங்க பாருங்க.
அங்க பாருங்க. ரைட்.
உங்களுக்கு தெரியா? இல்ல, இல்ல. ஆ, ரைட், அப்படி இருங்க. இங்க பாருங்க.
அடுத்து பாட்டியம்மா வாங்க.
கை தட்டுங்கம்மா.
அப்படி இருங்க. இங்க பாருங்க. இங்க திரும்புங்க.
நீ அவர் கூட சப்போர்ட் பண்ணு.
ரைட்.
ஏம்மா, அந்த பாட்டி இங்க உட்கார சொல்லுங்க.
ஏம்மா, எங்க போறீங்க? வந்து உட்காருங்க, வாங்கிட்டு. சேர்ல உட்காருங்க.
நான் தான் போகக்கூடாதுட்டல.
உங்க சீட்லயே உட்காருங்க. பொறுப்புல இருக்கிறவங்க மாத்திரம் தான்.
அம்மா இங்கே தள்ளிங்க. ஆ அப்படி. ஆ ரைட். இங்கே பாருங்க பாட்டியம்மா. பாட்டியம்மா இங்கே பாருங்க.
பாட்டி.
சரி, ரைட், விட்டுருங்க, அவ்வளோதான். ஓடியாங்கம்மா, ஓடியாங்க. பாட்டியம்மா வாங்க, வாங்க.
வரிசையா ஒவ்வொருத்தரா வாங்க.
ஒவ்வொரு லைனா வாங்க, என்ன?
ஒவ்வொரு லைனா.
அவசரப்படாம வாங்க, உங்களுக்கு தானே தர்றோம்.
இங்கே பாருங்க பாட்டியம்மா, இங்கே பாருங்க. ஆ ஆ ரைட்.
ரைட், வாங்க.
வாங்கிட்டு உங்க வரிசையிலேயே உட்காந்துக்கோங்க.
இங்கே பாருங்க. உட்காருங்க, உட்காருங்க.
ஒன்று ஒன்று எடுத்தா போதும்.
ஆ.
தள்ளி வா.
இல்லைங்க.
பின்னாடி பின்னாடி.
ஆ, அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
பின்னாடி
இங்கே பாருங்க. ஆ.
அடுத்த பாட்டியம்மா.
சௌத்திரம். சரி, எல்லாமே உட்காருங்க. அப்ப லைனா வாங்க பாப்பா, லைனா வாங்க பாட்டி. அவங்கவுங்க இதில் லைனா வந்தீங்கன்னா நல்லா இருக்கும். கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி வாங்க, தள்ளி வாங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிங்க. நீங்கள் பாட்டியம்மா தள்ளிங்க. ஆ ரைட். ஆ.
நீங்கள் உள்ளே வரவங்க போட்டால் உள்ளே வரக்கூடாது. ரைட்.
ஆலின் சார்.
ஆமாம்.
இங்க பாருங்க. ஆ. இங்க பாருங்க. ஆ.
அடுத்த பாட்டியம்மா வாங்கம்மா. எம்மா, அடுத்து வாங்க.
ஏம்மா, வெளியே எங்கேயும் போகக்கூடாது, அங்கங்கே உட்காருங்க. மாற்றி மாற்றி பண்ணக்கூடாது.
லைன் வரும், எந்திச்சு வாங்கம்மா, வாங்க.
இந்த எத்தனை பேர் படிச்சா?
பாட்டியம்மா இங்கே பாருங்க.
இங்க தள்ளி வாங்கம்மா.
இங்கே பாருங்க. ஆ ஆ.
கை தட்ட மாட்டீங்களா? கை தட்டுங்களேன்.
அடுத்த ஆள், அடுத்த ஆள் போங்க.
அடுத்து அடுத்து வாங்க.
இங்கே பாருங்க. இங்கே பாருங்க.
அம்மா, அடுத்து வாங்க. அம்மா, அடுத்து வாங்க.
பேர் வாசி.
வாங்கம்மா, இங்க வாங்க.
இங்க திரும்பி இங்க பாருங்க.
பாட்டி பேர் என்ன?
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கொண்டு போயிருவீங்களா? நீங்க தம்பு வச்சுக்கோங்க, ஐயா கொண்டு வருவாங்க. அம்மா, அடுத்து வாங்க.
பாட்டிக்கு வாங்கி கொடுங்க.
போயிட்டு வாங்க. அடுத்த முறை பேரை வாசித்துருக்கேன், வாசித்தாதான் சரியுமா? நீங்க ஸ்பீடா இருக்க மாட்டீங்களா?
இங்க பாருங்க. இங்க பாருங்க.
நீங்க போங்க.
ஐயா கொடுங்க.
தள்ளி வாங்க.
ஐயா, நீங்க பின்னாடியே வாங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க. நீங்க வாங்க.
தள்ளி.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. கொடுங்க, நீங்க கொடுங்க. ஐயா, ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. இந்த சைடு வாங்க.
நீங்க தள்ளி வாங்க, நீங்க தள்ளி வாங்க.
நீ எத்தனை பெண்டா, எத்தனை வருது? ஒம்பது மிச்சங்க. இங்க ஆள் கூட வருது.
இவ்வளோ பேர் வரல.
ரைட்.
பாப்பா கிட்ட வா.
உங்க குடும்பமா வாங்க. ஏம்மா நீங்க?
நீங்க ரெண்டு ஓரமா நின்னுங்கம்மா.
வீட்டம்மா வாங்க.
ரைட். அப்படியே போகிற மாதிரி எடுங்க. வேற இந்த ஒன்று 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 கொடுங்க. சரி ஏம்மா, அந்த பையை கொடுங்க, நான் பிற ஒன்று ஒன்று எடுத்தாரேன். அதை எடுத்து கொடுங்க, அதை எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க.
உங்க கூட தானே எடுத்தாங்க, எடுத்தாங்க. ஒரு ஆள் தானே.
ரைட், இங்கே பாருங்க.
இங்க பாருங்க.
ரைட், அப்படியே போட்டார். சரி, எல்லாரும் அப்படியே உங்கள் அரிசியை தூக்கி காட்டுங்க பாப்பா. அரிசி எல்லாம் காட்டுங்க. ஆமாம், சொல்லுங்க. அரிசி தந்த குடும்பத்துக்கு நன்றி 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 நன்றி. ஓகே, அப்படியே இருங்க, நம்ம இது பண்ணி
அப்படி இருக்கு சொல்லுங்க. இந்த சப்போர்ட் வாங்குறவங்களா வர சொல்லுங்க.
சப்போர்ட் வாங்குறவங்க வாங்க.
முதல்ல ஜோலி ஐயா பார்த்து பார்த்து.
பார்த்து.